வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. லோ பட்ஜெட்டுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது, செவன் சீட்டர் வெஹிக்கிளுங்குது, ஹச் பேக்கு, டிக்கி வச்ச வண்டி இருக்குது. எல்லா வண்டியுமே இருக்குது நம்மகிட்ட. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி வந்துருக்குது. எந்த வண்டி வேணுமோ தயவு செஞ்சு கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து குத்துட்ட வண்டிக்கு தான் கால் பண்ணுறீங்க. அதுதான் நான் வண்டி கொடுத்த உடனே சோல்டு வீடியோ அப்டேட் பண்ணிடுது. ஏன்னா லாங்லேருந்து தான் வரீங்களே, மதுரை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, திருச்சி எல்லாமே நமக்கு வர கஸ்டமர், நம்மளுடைய சப்ளையர் எல்லாமே வந்து லாங்லேருந்து வரதுனால தான் கஸ்டமரே சோல்டு வீடியோ வேணானோட நான் அவங்க இல்லாமலேயோட வீடியோ போட்டுருது சோல்டு வீடியோன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வண்டிக்கு நீங்கள் வந்து ஏமாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். அதனால் நான் இப்போதைக்கு இருக்கிற வண்டி வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அதேமாதிரி சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு. ஏன்னா நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு கால் பண்ணுறீங்க லாங்லேருந்து. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு. மற்ற நாள்லாம் காலைல ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஏழரை எட்டு மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கும். நீங்கள் பிடிச்ச வண்டி எடுத்துக்கலாம். அதேமாதிரி நீங்கள் வர சொல்ல தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தாலும் கம்பல்சரி டிஓ பண்ணி கொடுத்துருது பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும். வண்டி விற்கிறவங்களும் சரி வாங்குறோம் ரெண்டு பேருக்குமே வந்து சேஃப்டியாக பண்ணி கொடுத்துருது. வர சொல்ல உங்களுடைய I D proof, Aadhaar card, PAN card xerox, மூணு ஃபோட்டோவோட வாங்க, சரிங்களா? வண்டி எடுத்த உடனே DO பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் உங்களுக்கு ஆர்சி புக்கு உங்கள் அட்ரஸுக்கு வந்துடும். இப்போதைக்கு ஷாப்பிடியில் என்னென்ன வண்டி இருக்குன்னு நான் சொல்கிறேன், அப்படியே பார்த்துனே வாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஷெவ்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், டீசலு, இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருன்ட்டார் கஸ்டமர். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் நீங்கள் நெட்டிலோட சர்ச் பண்ணி பாருங்கள், ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது கம்மி கிடையாது. ஒரு வருஷம் இன்சூரன்ஸு ஃப்ரெஷ்ஷாக போட்டு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். இன்ஜின் சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். என்னோட ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். இந்த கிட்ட வாமா, நேராவா. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானோ. அதாவது நம்ம வண்டி ஓட்ட கற்றுறவங்களும் சரி, லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கும் இந்த வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இருபத்தி வரைங்குது. வண்டி நாலு டயர் நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், அறுபத்தஞ்சி எழுபது சொல்லிங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டாட்டா நானோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், இன்ஜின் பாடி லைன் நல்லாயிருக்கும். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்கள். லோ ப்ரைஸில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ்லாம் இருபத்தஞ்சி வரும். பெட்ரோல் வண்டியிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மைலேஜ் வர ஒரே வண்டி டாட்டா நானோ தான். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று முப்பது ஒன்று இருபத்தஞ்சுலாம் சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வண்டி கொடுத்துடலாம். ஏன்னா வந்து இந்த வண்டி ஒரு அட்வான்ஸ் போட்டு போனார் கஸ்டமர், அவர் வரவே இல்லை, சரிங்களா? அவர் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால தான் நான் மறுபடியும் ரிலீஸ் வீடியோ போடுறேன். வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றோம் கால் பண்ணிட்டு வாங்க.
நல்ல நேரம். மாருதி ரிட்ஸு சார் இது ரெண்டாயிரத்தி பத்து டீசல் வண்டி, ஊட்டி நம்பரு வண்டி பாருங்கள். சில்வர் கலரில் சூப்பரான வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாருதி ரிட்ஸ்லாம் இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது கம்மி வண்டி கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு டீசல் வண்டி, ஒரு சூப்பரான பிராண்டு, மாருதி பிராண்டு. ஒரு அஞ்சு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறேன். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஷெவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு கிளி பச்சை, பச்சை கிளின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம வேலூர் வண்டி. எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, பவர் விண்டோ வரும். A C power steering power window, A C ஒர்க்கிங்கோட இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது நாற்பத்தஞ்சு சொல்லியிருந்தாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துடலாம். ஏன்னா பார்கிங் வேண்டாம். இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஷெவர்லெட் பீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது கம்மி வண்டியே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்ம லோக்கல் வண்டி வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வண்டி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ சார் ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் போடணும் சரிங்களா. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி உண்மையிலேயே குவாலிட்டியாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு power window, Exo top model வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி தரணுமோ வாங்கி கொடுத்துடலாம். எட்டியாஸ் லிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி. ஏன்னா சிங்கிள் ஓனர் எட்டியாஸ் லிவா ரொம்ப ரொம்ப ரேர் கிடைக்காது. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கு மேலே தான் சார். மூணே கால் மூணு ஐம்பதுலாம் கொடுத்துங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துறேன். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஐம்பது ரூபா இல்லை ஒரு ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் ஆப்ஷனும் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சார், டீசல் வண்டி. A C power steering power window வந்துடும். இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். பாடி லைன் தெளிவாக இருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும். அதனால் இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு தாராளமாக கிடைக்கும். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று எஃப்சி இருபத்தாறு வரையும் கரண்டில் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார்.
மாருதி ரிட்ஸு ஒரு சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பீஸு சார். ரீபெயிண்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. இன்ஜின் ரூமில் சின்ன ஒரு ரெஸ்ட் கூட கிடையாது. சுத்தமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் DO ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருன்ட்டார் கஸ்டமர். ஏன்னா வண்டி எடுத்துன்னு போயிட்டு DO பண்ணாமல் நிறைய பேர் வச்சுங்கிறாங்க. அதனால் வந்து இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி DO customer அதுக்குண்டான பே பண்ணிடுறேன்ட்டாரு. அதனால் இந்த வண்டி வேணுன்ற வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃபோட வாங்க. வண்டி ஒரிஜினல் பீஸு, ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்ட்டு எதுவுமே கிடையாது. ஒரு தெளிவான வண்டி. ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க. ஷெவர்லெட்டு ஸ்பார்க்கு சார் இது. ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு சார். இன்சூரன்ஸ் மட்டும் போடணும், ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் மாற்றணும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லிங்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தலாம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். இன்ஜினில் குறைய சொல்ல முடியாது, பாடி லைனில் குறையும் சொல்ல முடியாது. ஒரே ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் கிளாஸும் இன்சூரன்ஸ் ரெண்டுமே சேர்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ரூபாய்க்குள்ளே தான் வரும். சரிங்களா? அதெல்லாம் பண்ணிட்டாக்கா நீங்கள் எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு மைனஸ் பண்ணி தான் எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிறேன். அதுலேயும் என்னால் முடிஞ்சளவுக்கு எவ்வளோ நெகஷபிள் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணித்தரேன் என்னோடய சப்ளையருக்கோசம். டாடா மான்சா சூப்பரான ஒரு வண்டி வந்துக்குது சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டரு, ரெண்டே ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. டாடா மான்சாலே பார்த்தீங்கன்னா top end model, Aura, A C power steering, நாலு பவர் விண்டோ வந்துடும், ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். இன்னொரு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி. இன்றைக்கி நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், ரெண்டு ஐம்பது ரெண்டே கால் ரூபாய்க்கு கம்மி யாருமே வண்டி கொடுக்கறதில்ல. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லிக்கிறாரு. உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஷீட் கவர் புதுசு, மேட்டு புதுசு, எல்லாமே நாலு டயரும் புது டயர் போட்டுக்கிறாரு. ஒரு டயரே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எம்ஆர்எஃப் டயரு, நாலு டயர் புதுசு, டிங்கரிங் பெயிண்டிங் ஃபுல்லாக பண்ணியாச்சு. சீட் கவரு மேட்டு எல்லாமே போட்டுட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. உங்களுக்கே தெரியும், நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும் பண்ணி கொடுத்துறேன். ஃபிக்ஸடு கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க. மாருதி ஆம்னி சார் இது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. ஒரு வியாபாரத்துக்கும் சரி, ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு எந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதேமாதிரி இன்ஜின் பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப் எலக்ட்ரானிக் இன்ஜின் சொல்லுவாங்க, சேம் இன்ஜின். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒரு ரூபா ஒன்று பத்து சொல்லிங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துட்றேன்.
ஹுண்டாய் எக்ஸென்ட் சார் இது ரெண்டாயிரத்தி பதினாறு செடான் டைப்பில் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. நாலு டயரு புது டயரு, ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு டீசல் வண்டி. மைலேஜ் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரும் ஹுண்டாய் எக்ஸென்ட்டு. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் ஐம்பதாயிரம் ஒன் லேக் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தஞ்சு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு மூணு இருபத்தஞ்சி மூணு முப்பதுக்கே முடிச்சு கொடுத்துறேன். ஏன்னா இந்த வண்டிலாம் நிற்காது, சரிங்களா? இந்த வந்து கஸ்டமர் வந்து சொன்ன ப்ரைஸே வேறு. நம்மளுடைய சப்ளையருக்கோசரம் ஷாப் டேல எல்லாமே நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பார்கிங் பண்ண முடியுமோ பார்கிங் பண்ணி சுகுராக தான் போட்டுக்கிறேன். அதில் வந்து அதிகமாக நெகோஷியல் பண்ண முடியாது, ஏதோ ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தில் பண்ணி கொடுத்துறேன். மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர், நாலு டயரு புது tyre, alloy wheel, A C working plus reverse camera, screen டச்சோட இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு, சிங்கிள் ஓனர் கிடைக்காது. வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி சார் இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி. A C power steering power window வந்துடும். ஏர் பேகு ஏபிஎஸ் அலாய்வில் எல்லாமே வந்துடும். மைலேஜ்லாம் உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். கிலோமீட்டர் வெறும் அறுபத்தி மூணாயிரம் தான் ஓடிக்குது. ஒரு டீசல் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இதே நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒன் லேக் கட்டினீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறே கால் ரூபா ஆறு பத்து சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஆறை உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி சூப்பரான வண்டி, டீசல் மெயின் அதுதான் சார்.